ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். எவ்வளோ அழகழகான வீடுங்க பாருங்க. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் பெட்ரூம் ஈஸ்ட் ஃபேசிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு சூப்பராக ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷன், கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்டர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்க. வாங்க இந்த ப்ரா வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம வந்து பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதோ இதுதாங்க. நம்ம வந்து பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ அழகான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. எலிவேஷனில் நல்ல ஒரு ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங், எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து டூ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு இது வந்து செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க. Kitchen, modular kitchen, T V unit எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மெயின் டோரு நார்த் ஈஸ்ட் பார்த்த மாதிரி இருக்குங்க. அதோட டோரோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறதுனால பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டுக்கு முன்னாடி டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் தாண்டி உள்ளே போனீங்கன்னா வந்து நல்ல ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் சொன்னால் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் நல்லா ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வச்சுக்கலாம். அப்படியே இந்த சைடில் திருப்பினா அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வுட் ஒர்க்லாம் வந்து மாடலர் கிச்சன்லாம் அழகாகவே பண்ணியிருக்காங்க. சிம்னி செட்டப்புக்கு ஒரு ப்ரொவிஷனும் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸில் உங்களுக்கு வந்து கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாக இருக்குது. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட், சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூன்று சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குது. வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ரெண்டு பெட்ரூமும் நல்ல பெரிய பெரிய பெட்ரூமாக தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. நல்ல ஒரு அழகான ஒரு வீடு தான் பார்த்துருக்கோம். ஈஸ்ட் ஃபேசிங்கில் உங்களுக்கு வந்து கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஒரு வாஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் லேக்ஸுங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்த உங்களுக்கு சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, பாய்.